ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்க பெண்களும் இப்படியாக அறிக்கை விட வேண்டும். உன் ஜனம் என் ஜனம், உன் குடும்பம் என் குடும்பம் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் அங்கே இறங்கி ஆசீர்வதித்து நீங்கள் நன்றாக இருக்கும்படி உங்கள் வம்சத்தை ஆசீர்வதிப்பார். உங்களையும் பலப்படுத்துவார், உங்க பிள்ளைகளையும் படுத்துவார், உங்க பிள்ளைகளின் பிள்ளைகளையும் பலப்படுத்துவார். ஆதலால் சாபத்தில் உள்ளவர்களை பார்த்து ஒரு நாளும் கடிந்து கொள்ளக்கூடாது, குறைவு பேசக்கூடாது. அவர்களுடைய தேவனை குறித்து மேன்மை பாராட்டி பேசுங்கள். உங்க சாபத்தை எடுத்து போடுவார். நீங்க யாருக்காக பரிந்து பேசுறீங்க, அவங்க சாபத்தை எடுத்து போட்டு கர்த்தரே நித்திய நித்திய காலமாய் வாழும்படி உங்களை இந்த உலகத்தில் நன்றாய் வைத்து குடும்பத்தின் மத்தியிலே சபையில் மத்தியிலே எல்லாரும் காட்டிலுங்க நீங்க மேன்மை அடைந்து இந்த உலகத்திலே கிருபையாய் வாழ்வீர்கள். ஆமென்.